அந்த பண தேவைக்கு வேற ஒரு இடத்துல கேட்டிருப்பீங்க, அல்லது பேங்கில் லோன் போட்டிருப்பீங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் வராமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஐப்பசி மாதத்தில் அந்த விருச்சிக ராசி இப்போ அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள மன சங்கடங்கள், மனக்கசப்புகள் வரும். அதனால வரக்கூடிய கோபதாபங்கள் வரும். அதில் முடிஞ்ச வரைக்கும் திசநாதன் நல்லா இருந்தது, திசா அமைப்புகள் நல்லா இருந்தா உங்களோட உடல் ஆரோக்கிய பாதிப்பு நிவர்த்தி ஆகும், உடல் தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகும். திசநாதன் கெட்டு போயிருச்சுன்னா சிம்ம ராசிக்காரருக்கு உண்டான ஐப்பசி மாச பலாபலன்கள். சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அப்போ எப்பவுமே ஐப்பசி மாசத்துல துலாமில் நீசமாயிருப்பாங்க. ஆனால் உங்கள் வாக்குஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறாரு. வாக்குஸ்தானாதிபதி புதன். அந்த புதன் லக்னத்துக்கு, சந்திர லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் சொன்ன வாக்கு உங்களுக்கு பலிக்கும். ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறோம்னு சொன்னால், ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம்னு சொன்னால் அந்த நேரத்தில் டக்குன்னு உதவி பண்ணிடுவீங்க. உங்கள் சொன்ன வாக்கு பலிக்கும். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தடை நிவர்த்தி ஆகும். தொழில் வகையில் பணம் வராமல் இருந்தது, தொழில் ஆரம்பிச்சிங்க, லோன் போட்டீங்க, நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பத்தில் அடுத்த நீங்கள் வேலை அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்கு உண்டான பணம் தேவை. அந்த பண தேவைக்கு வேற ஒரு இடத்துல கேட்டிருப்பீங்க, அல்லது பேங்கில் லோன் போட்டிருப்பீங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் வராமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களோட ஜாதகத்தில் ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால, அந்த கேது குரு பார்வை இருக்கிறதுனால, ஏன்னா சந்திர கடகத்தில் குரு இருக்கிறாரு, அந்த குரு ரெண்டாம் பார்வையை கேதை பார்க்குறாரு, உங்களோட ராசியை பார்க்குறாரு. அதனால் கடன் பிரச்சனைகள் தீரும், பணம் வரும். அந்த பணத்தை வச்சு தொழிலில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அதில் நல்ல லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்கும் போது கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பொருளாதார எல்லாம் நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்கு சங்கடம் இருக்கு. சந்திரலக்கினத்துக்கு நாலாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிக ராசி இப்போ அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள மன சங்கடங்கள், மனக்கசப்புகள் வரும். அதனால் வரக்கூடிய கோபதாபங்கள் வரும். அதில் முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசிக்கார கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதல்ல, அஷ்டம சனி நடக்கும்போது உங்கள் வாய் வார்த்தைகளை அளந்து பேசணும், எண்ணி பேசணும். இது பேசலாமா, பேசக்கூடாதா, இந்த உறுதி கொடுக்கலாமா, உத்தரவாதம் கொடுக்கலாமா, கேரண்டி கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்து கவனமாக பேசணும். ஏன்னா நீங்கள் எதுலேயும் நீங்கள் ஒருத்தருக்கு உதவி பண்ணலாம்னு போயிட்டு உதவி பண்ண முடியலன்னா நீங்கள் தோ தோண்டு போயிடுவீங்க. சரிங்களா? உங்கள் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபடுறதுக்குண்டான ஒரு அருமையான ஒரு காலகட்டங்கள். கல்வி படிக்கக்கூடியவங்க வாக்குஸ்தானாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறார், வாக்குல சுக்கிரன் இருக்கிறார். படிக்கிறவங்க திருப்பி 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 படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும். இந்த படிச்சுட்டு எடுத்து வீசிடலாம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் ஆகாது. எக்ஸாம் பண்ணும்போது, எக்ஸாம் எழுதும்போது, நீங்கள் இன்டர்வியூ போகும்போது ரொம்ப ரிவிஷன் பண்ணி பண்ணி தான், திருப்பி திருப்பி பேசி தான், திருப்பி திருப்பி கண்டினியூ பண்ணி தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதனால் நீங்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட உடம்புல சத்துருஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களோட ஜாதகத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு.
எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, குரு குருவோட வீட்டில் இருக்கிறார். திசநாதன் நல்லா இருந்தது, திசா அமைப்புகள் நல்லா இருந்தா உங்களோட உடல் ஆரோக்கிய பாதிப்பு நிவர்த்தி ஆகும், உடல் தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகும். திசநாதன் கெட்டு போயிருச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போயிடும், மனசு கெட்டு போயிடும். நான் சத்துருக்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறாங்க. சத்துருக்களோட தொந்தரவு உங்களுக்கு தொடர்ந்து வரும். உங்களோட தொழிலை தடை பண்ணுவாங்க, நல்லாவே பேசுவாங்க, இது பண்ணிடலாம் இது பண்ணிடலாம்னு பேசுவாங்க. உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு பின்னாடி போய் உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ, யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களையே உங்களுக்கு பகையாளி ஆக்கிறதுக்கு உண்டான சத்துருக்கள் உங்க கூடவே இருக்கிறாங்க. சத்துருக்கள் வகையில், பங்கும் பங்காளிகள் வகையில், கூட்டாளிகள் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வகையில் ரொம்ப கவனமாக இருந்துக்குவாங்க. பார்ட்னர்லேருந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஐப்பசி மாசத்துல சூரியன் நேசமாக இருக்கிறதுனால பார்ட்னர்லேருந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏமாற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. தொழில் வகையில், பண வரவு செலவு வகையில், திருமண வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றம் வர்றதுக்கு காத்துட்டு இருக்குது. இந்த மாசத்துல கல்யாண வாழ்க்கையில கொஞ்சம் கசப்பு வரும். ஆணும் பொண்ணும் இருக்கக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கையில கொஞ்சம் குற்றங்கள் வரும். மனசுக்குள்ள மறைமுகமான போராட்டம் இருக்குது. அம்மா கிட்ட சொல்ல முடியல, அப்பா கிட்ட சொல்ல முடியல, நண்பர்கிட்ட சொல்ல முடியல, இன்னைக்கு சொன்னா நம்ம குற்றவாளி ஆயிரும் அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களோட தாழ்வு மனப்பான்மை, உங்களோட அச்சம், உங்களோட பயம் விலகிறதுக்குண்டான காலகட்டம்ங்கிறது இப்ப இருக்குது. வயோதிகத்தில் இருக்கிறவங்க, திருமண தடையா இருக்கிறவங்க, திருமண பிரச்சனைகள் தீரும். நல்ல இடத்துல நல்ல பொண்ணு, நல்ல மாப்பிள்ளை, கல்யாண வாழ்க்கை அமைகிறதுக்குண்டான அருமையான காலகட்டங்கள் இந்த ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாசத்துல பித்திருக்கிற வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உங்களோட சாபங்கள் நிவர்த்தி ஆகும், தொழில் தடைகள் நிவர்த்தி ஆகும், பூர்வ புண்ணிய குறைபாடு நிவர்த்தி ஆகும். இப்போ நம்ம ஐப்பசி மாசத்துல நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாசத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாசம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாசத்துல கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து ஆறாமத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால, காற்றுனால, வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு வந்து விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாசத்துல அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புது விதமான அறிவு அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த முப்பது நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை ப வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்தில் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் அமாவாசையில் தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன வே என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன்.